Harry Potter and the Deathly Hallows Chapter twenty one Part two The Tale of the Three Brothers. Peverell சகோதரர்கள் தான் ஒரிஜினல் ஓனர்ஸ் ஆஃப் the ஹாலோஸ்ன்னு சொல்லிட்டு ஜெனோஃபிலியஸ் லவ்குட் ஜன்னல் வழியாக வெளியில் பார்ப்பாரா.
தென் சடனாக அவர் எந்திரிச்சு அவர் எடுத்துகிட்டு வந்திருந்த அந்த ட்ரே இருக்கும்ல, அதை எடுத்துட்டு அந்த ஸ்பைரல் படிக்கட்டு பக்கத்தில் போய் நின்றுட்டு, நீங்கள் எல்லாரும் டின்னருக்கு இங்கேவே ஸ்டே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போயிடுவார். நாங்கள் பண்ணுற ஃப்ரெஷ் வாட்டர் பிளிம்பி சூப்போட ரெசிபியை எல்லாரும் விருப்பப்பட்டு எங்ககிட்ட கேட்டுகிட்டே இருப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டுருப்பாரா. ம் சென்ட் மங்கோஸில் இருக்கிற பாய்சனிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறதுக்காக தான் அப்படின்னு ரான் குசு குசுன்னு சொல்லிட்டு இருப்பான். நீ என்ன நினைக்கிற அப்படின்னு அவன் இப்போ ஹெர்மாயினியை பார்த்து கேட்பானா. ஓ ஹாரி, இவர் சொன்னது எல்லாமே ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குது. அந்த சைன் கண்டிப்பாக அதெல்லாம் குறிக்காதுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அவர் எதையாவது வியர்டாக யோசிச்சு நம்மக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. நம்மளோட டைமை தான் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு இருக்குமா. எனக்கு என்னமோ கிரம்பிள் ஹாண்ட் ஸ்னார்கேக்குன்ற ஒரு மேஜிக்கல் கிரியேச்சர் இருக்குன்ற பொருளியை இவர் தான் கிளப்பி விட்ருக்காருன்னு எனக்கு தோணுது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. அப்போ நீயும் அதை நம்பலையா அப்படின்னு ஹாரி கேட்பானா. இதெல்லாம் சின்ன பசங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்கிற கதை. எந்த பிரச்சனைக்கும் போகாத, எங்கேயும் போய் யார் கூடயும் சண்டை போடாத, எந்த ஒரு பொருளையும் போய் தேவையில்லாம நோண்டாத, எடுக்காத, உன்னோட வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தாதான் நீ ஓகேவா இருப்ப, இப்படிலாம் இந்த சின்ன பசங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லிட்டு இருப்பாங்களே. இப்போதான் எனக்கு ஒரு விஷயமே ஞாபகத்துக்கு வருது. இந்த கதையை வச்சு தான் எல்டர் வேண்ட் அன்லக்கி ஆனதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நீ என்ன சொல்ற அப்படின்னு ஹாரி கேட்பானா. இந்த மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கும்ல ஹாரி, மே மாசத்துல பிறக்கிற சூனியக்காரிகள் மகிழ்ஸை கல்யாணம் பண்ணிப்பாங்க, ட்விலைட்டில் ஜிங்க்ஸ் போட்டால் அது மிட் நைட்டில் போயிடும், வேண்ட் ஆஃப் எல்டர் ப்ராஸ்பரே ஆகாது, இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களே, எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் இதை இப்படி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. என்னையும் ஹாரியையும் வளர்த்தது மகிழ்ஸ் அப்படின்னு ஹெர்மாயினி ரானுக்கு ரிமைண்ட் பண்ணிட்டு இருக்கும். எங்களுக்கு வேற மாதிரி இருக்கிற மூட நம்பிக்கைகளை தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அதை சொல்லிட்டு ஒரு மாதிரி மூச்சை இழுத்து விட்டுட்டு இருக்குமா. கிச்சன்லேருந்து ரொம்ப ஒரு நாத்தம் அடிக்கிற ஸ்மெல் வேற மேலே வரைக்கும் வந்துட்டுருக்கும். ஜெனோஃபிலியஸ் லவ்குட் கூட நடந்த இந்த பஞ்சாயத்தில் ஹெர்மாயினி ரான் மேலே கோமா இருக்குன்ற விஷயத்தையே மறந்துருச்சு. நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ ரானை பார்த்து சொல்லும். இது ஜஸ்ட் மொராலிட்டி டேல், ஆப்வியஸாக எந்த கிஃப்ட் பெஸ்ட்டானதுன்னு சூஸ் பண்ணணுன்றதுக்காக சொல்கிற கதை. ஸோ நம்ம சூஸ் பண்ணுறது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்டு இருக்கும்போதே அவங்க மூணு பேருமே அட் அ டைமில் ஒவ்வொன்றும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஹெர்மாயினி க்ளோக்கை சொல்லும், ரான் அந்த மந்திரக்கோலை சொல்லுவான், ஹாரி அந்த கல்லை சொல்லுவான். மூணு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பாதி அம்யூஸ்டாகவும் பாதி சர்ப்ரைஸ்டாகவும் பார்த்துட்டு இருப்பாங்க. நீ அந்த க்ளோக்கை தான் சூஸ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை ஹெர்மாயினி, அந்த மந்திரக்கோள் மட்டும் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம இன்விசிபிளாக இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. அது அன்பீட்டபிள் வேண்ட் ஹெர்மாயினி, கமான் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். நம்மக்கிட்ட தான் ஆல்ரெடி இன்விசிபிலிட்டி க்ளோக் இருக்குல்ல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அண்ட் நமக்கு அது இவ்வளோ நாள் வரைக்கும் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல. பட் அந்த மந்திரக்கோள் நம்ம கையில் இருந்தால் நம்ம தேவையில்லாமல் எல்லா பிரச்சனையும் தான் அட்ராக்ட் பண்ணிகிட்ருப்போம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா.
அதை பற்றி தேவையில்லாமல் யார்கிட்டையும் போய் கத்தாமல் இருந்தால் எதுக்காக நமக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு ரான் ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பான். நம்ம தேவையில்லாமல் யார்கிட்டையும் போய் என்கிட்ட தோக்கடிக்க முடியாத ஒரு மந்திரக்கோள் இருக்குது, வேணும்னா வந்து என்கிட்ட மோதி பாருங்கடான்னு ஆடாமல் கத்தாமல் நம்ம தலைக்கு மேலே அதை வச்சு ஆட்டிட்டு இல்லாமல் இருந்தால் எதுக்காக நமக்கு அதனால் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். ஆமாம், ஆனால் உன்னால் உன் வாயை மூடிட்டு சும்மா இருக்க முடியுமா? அவர் சொன்னதுலேயே பல நூறு வருஷங்களாக எக்ஸ்ட்ரா பவர்ஃபுல்லாக இருக்கிற மந்திரக்கோள் இருக்குன்ற கதைகள் சுற்றிட்டு இருக்குன்னு அவர் சொன்னது மட்டும்தான் உண்மையானது அப்படின்னு ஹெர்மானி சொல்லுமா. என்னது உண்மையாகவே அப்படி இருக்கா அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஹெர்மானி பார்க்குறதுக்கு இப்போ ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்குமா. ஹாரியும் ரானும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து சிரிச்சுப்பாங்க. மரணக்குச்சி, வேண்ட் ஆஃப் டெஸ்டினி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம்ஸில் பல நூற்றாண்டுகளாக கதைகள் உலாவிட்டுருக்கு. அதெல்லாம் அந்தந்த காலத்தில் வாழ்ந்த நிறையா டார்க் விசார்ட்ஸ் கையில் தான் இருந்திருக்கு. அதை வச்சு அவங்க ரொம்ப பெருமை பீத்திட்டும் இருந்திருக்காங்க. ப்ரொஃபஸர் பின்ஸ் இதை லைட்டாக எங்கேயோ மென்ஷன் பண்ணியிருக்காரு. எனிவே அதெல்லாம் சுத்த நான்சென்ஸ். ஒரு மந்திரவாதி அவரோட மந்திரக்கோலை எப்படி யூஸ் பண்ணுறாரோ அதை வச்சு தான் மந்திரக்கோளோட பவரை நிர்ணயிக்க முடியும். ஒரு சில மந்திரவாதிகள் அவங்களோட மந்திரக்கோள் தான் மித்தவங்களை விட ரொம்ப ரொம்ப பெருசுன்னு பெருமை பீத்திட்டு சுத்திட்டு இருப்பாங்க அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு இருக்குமா. ஆனால் அந்த மரணக்குச்சி, வேண்ட் ஆஃப் டெஸ்டினி பல நூற்றாண்டுகளாக வேற வேற பேரில் சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் ஒரே மந்திரக்கோள் இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஹாரி கேட்பானா. என்னது அப்போ அதெல்லாம் உண்மையாகவே மரணத்தினால செய்யப்பட்ட எல்டர் வேண்டா அப்படின்னு ரான் கேட்பானா. ஹாரி சிரிப்பான். இது ரொம்ப ஸ்ட்ரேஞ்சான ஐடியாவாக இருக்குன்னு அவனுக்கே தெரியும். ஸோ நீ எதுக்காக அந்த கல்லை எடுத்துப்பேன்னு சொன்ன அப்படின்னு ரான் கேட்பானா. வெல், நமக்கு பிடிச்சவங்களை நம்ம திரும்ப உயிரோடு கொண்டு வர முடியும்ல, சிரியஸை நம்மக்கிட்ட கொண்டு வர முடியும், மேடையை கொண்டு வர முடியும், டம்பிள்டோரை கொண்டு வர முடியும், என்னோட பேரண்ட்ஸை கொண்டு வர முடியும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ரானும் ஹெர்மானியும் இதுக்கு ஸ்மைலே பண்ண மாட்டாங்க. பட் பீடல் த பாடு புக்கு படி அவங்க திரும்ப வர விருப்பப்பட மாட்டாங்கன்ற மாதிரி தானே இருந்துச்சு அப்படின்னு ஹாரியே சொல்லிட்டு இருப்பான். அந்த கதையை அவன் கேட்டிருப்பான்ல, அதை யோசிச்சுட்டே அவன் சொல்லிட்டு இருப்பான். இறந்து போனவங்களை திரும்ப உயிரோடு கொண்டு வர அந்த கல்லை பற்றின ஏதாவது ஒரு கதையை நீ கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னு ஹாரி ஹெர்மாயினி கிட்ட கேட்பானா. இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி சோகமாக சொல்லும். மிஸ்டர் லவ்குட் மாதிரி இருக்கிற ஆட்கள் தான் இந்த மாதிரி கதைகள்லாம் உண்மைன்னு அவங்கள அவங்களே ஏமாத்திட்டு இருப்பாங்க. ஃபிலாசபர் ஸ்டோன்லேருந்து தான் பீடில் இந்த ஐடியாவை எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். You know, ஒரு கல்லை வச்சு சிரஞ்சீவியாக வாழாமல் அந்த கல்லை வச்சு சாவவே ரிவர்ஸ் பண்ண முடிஞ்சா எப்படி? எனக்கு என்னமோ அந்த ஐடியாவை அவர் அதுலேருந்து தான் எடுத்திருப்பாருன்னு தோணுது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். இப்போது கீழே கிச்சன்லேருந்து ஸ்மெல் ரொம்ப ஹெவியாக கேவலமாக வந்துட்டுருக்கும். லைக் அண்டர் பேண்ட்ஸை எரிச்சா எப்படி ஒரு ஸ்மெல் வரும் அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வந்துட்டுருக்கும். ஜெனோஃபிலியஸ் அப்படி என்னத்தை சமைச்சிட்ருக்காருன்னு ஹாரி பயந்துட்டுருப்பான். அப்போ அந்த க்ளோக்கு அப்படின்னு ரான் இப்போ ஸ்லோவாக கேட்பானா, நீங்கள் இதை ரியலைஸ் பண்ணலையா? அவர் சொன்னது கரெக்டு தானே? ஹாரியோட க்ளோக்கை நம்ம எவ்வளோ தடவை யூஸ் பண்ணியிருக்கோம், அது எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு.
ஹாரியோட இந்த இன்விசிபிலிட்டி க்ளோக் மாதிரி வேறு எந்த ஒரு இன்விசிபிலிட்டி க்ளோக் பற்றியும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அதை போட்டு ஒரு தடவை கூட நம்ம மாட்டினதே கிடையாது. யாருமே இது வரைக்கும் அதுக்குள்ளே நம்ம இருக்கிறத ஸ்பாட் பண்ணதே கிடையாது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. அவர் மித்த க்ளோக்ஸை பற்றிலாம் சொன்னார்ல, அதெல்லாம் உண்மைதான். இதை பற்றி நான் முன்னாடி யோசிச்சதில்ல, எனக்கு இப்போ தான் இதெல்லாம் ஞாபகத்துக்கே வருது. ஒரு சில விஷயங்களெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி க்ளோக்ஸில் போடப்பட்டிருக்க சாம்ஸ்லாம் நாட்கள் ஆக ஆக அதோட பவர்லாம் போயிடுறது, இல்லைன்னா அதில் போட்டிருக்கிற ஸ்பெல்ஸ்னால அந்த க்ளோக்கில் ஓட்டை ஆகுறது, இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஹாரியோட இந்த இன்விசிபிலிட்டி க்ளோக் முன்னாடி அவனோட அப்பா கிட்ட தான் இருந்திருக்கு. ஸோ இது புதுசும் கிடையாது. ஆனால் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. அதெல்லாம் ஓகே தான் ரான், பட் அந்த கல் அப்படின்னு ஹெர்மானி பேசிகிட்டு இருக்குமா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து குசு குசுன்னு ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்களா. ஹாரி இப்போ எந்திரிச்சு அந்த ரூமை சுற்றி பார்த்துட்டு இருப்பானா. பாதி இவங்க பேசுகிறத கவனிச்சுட்டு அந்த ஸ்பைரல் ஸ்டேர் கேஸ் இருக்கும்ல படிக்கட்டு, அங்கே போய் நின்றுட்டு கேஷுவலாக அவன் மேலே பார்ப்பான். அதாவது மேலே ரூம் இருக்கும்ல, அதை அப்படியே அவன் பார்ப்பானா. அந்த படிக்கட்டுக்கிட்ட நின்றுட்டு மேலே பார்ப்பான். பார்த்தா அங்கே மேலே சீலிங்லேருந்து, மேல் ரூமில் இருக்கிற சீலிங்லேருந்து ஹாரியோட ஃபேஸ் அவனுக்கே தெரிஞ்சிட்ருக்குமா. அவன் அப்படியே அதை ஷாக் ஆகி பார்த்துட்ருப்பான். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கழிச்சு தான் அவன் ரியலைஸே பண்ணுவான் அது கண்ணாடி இல்லை பெயிண்டிங்குன்னு. அவனுக்கு ரொம்ப க்யூரியஸாக இருக்குமா. ஸோ அந்த படிக்கட்டில் மேலே ஏறி போக ஆரம்பிச்சிருவானா. ஹாரி நீ என்ன பண்ணிகிட்ருக்க, அவர் இங்கே இல்லாத நேரம் நீ இப்படிலாம் சுற்றி பார்க்கக்கூடாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. பட் அதுக்குள்ளே ஹாரி மேலே அந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுவான். பார்த்தா அது லூனாவோட பெட்ரூம். லூனாவோட பெட்ரூமோட சீலிங்கில் அஞ்சு பேரோட ஃபேஸஸை அது அவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கும். யாரோடது தெரியுமா? Harry, Ron, Hermione, Ginny and Neville. இப்போ ஒரு இமேஜை நான் நம்மளோட வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்படியே இதே மாதிரி தான் இருக்கும் லூனாவோட பெட்ரூமில் அந்த சீலிங்கில் இருக்கிற பெயிண்டிங். அவ்வளோ அழகாக இவங்க அஞ்சு பேரையும் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற போர்ட்ரேட்ஸ் மாதிரி அது மூவ் ஆகாது. ஆனால் கண்டிப்பாக இதுலேயும் ஏதோ ஒரு மேஜிக் இருக்கும் அந்த ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற போர்ட்ரேட்ஸ் மாதிரியே. ஏன்னா ஹாரிக்கு அந்த பெயிண்டிங்கை பார்க்கும்போது அந்த பெயிண்டிங்கில் இருக்கிற அவங்க ஃபேஸஸ்லாம் ஒரு மாதிரி மூச்சு விட்டுட்டு இருக்க மாதிரி, வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒவ்வொரு பிக்சர்ஸ்லையும் சுற்றி நல்ல ஃபைனான கோல்டன் செயின்ஸ் வச்சு ஒவ்வொரு பேரையும் லிங்க் பண்ணுற மாதிரி இருக்குமா. ஒரு ஃபியூ மினிட்ஸ் அதை நல்லா உத்து பார்த்தக்கப்புறம் தான் ஹாரி ரியலைஸே பண்ணுவான், அது செயின் கிடையாது, ஆனால் ஒரு வேர்டு. அதை பல ஆயிரம் தடவை அதை ரிப்பீட் பண்ணியிருப்பாங்க. கோல்டன் இங்கில் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு குட்டி குட்டியாக எழுதி அது தூரத்துலேருந்து பார்க்கும்போது கோல்டன் செயின்னால் லிங்க் பண்ண மாதிரி இருக்குமா. அதை சுற்றி அந்த வார்த்தையை ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு எழுதி எல்லாருமே லிங்க் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சாப்டர் எப்படா வரும், இந்த விஷயத்தை எப்படா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுவேன்னு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க ஆர்வமாக. ஒரு வழியாக அந்த சாப்டர் வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீனுங்க அது. நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் எனக்கு லூனா கேரக்டர் ரொம்ப பிடிக்குன்னு. ஸோ எனக்கு இந்த சீன்லாம் ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக இருக்கிற ஒரு சீனு. நினச்சி பாருங்களேன், இப்போ நாம் ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம், அவங்கள வந்து நம்ம ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாலாம் பார்த்தது கிடையாது. ஆனால் அவங்களோட பெட்ரூமில் அவங்களோட சீலிங்கில் அவ்வளோ அழகாக நம்மளோட பிக்சரை வந்து பெயிண்ட் பண்ணி வச்சு ஃப்ரெண்ட்ஸுன்னு லிங்க் பண்ணிலாம் வச்சுருந்தாங்கன்னா நமக்கு அதை பார்க்கும்போது எப்படி இருக்கும். ஹாரிக்கு இதை பார்த்த உடனே லூனா மேலே எக்கச்சக்கமாக பாசம் பற்றிட்டு வந்துட்டுருக்கும். அவன் அந்த ரூமை சுற்றி பார்ப்பானா, அங்கே பெட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஃபோட்டோகிராஃப் இருக்கும். அதில் யங்கான லூனா இருக்கும், கூட ஒரு உமன் இருப்பாங்க. அவங்க பார்க்குறதுக்கு அப்படியே லூனா மாதிரியே இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. இது வரைக்கும் ஹாரி அவனோட லைஃப்பில் லூனாவை இந்த அளவுக்கு பெட்டர் க்ரூம்டாக, இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி பெட்டர் க்ரூம்டாக பார்த்ததே கிடையாது. நல்லா க்ரூம் பண்ணி அழகாக இருக்கும். அந்த பிக்சர் தூசியாக இருந்தது. இது ஹாரிக்கு லைட்டாக ஆடாக இருந்தது. அவன் அந்த ரூமை இப்போ சுற்றி பார்ப்பானா, அங்கே ஏதோ டெஃபினட்டாக தப்பாக தான் இருந்தது. ஏன்னா அந்த ரூமில் நல்லா பேல் ப்ளூ கலரில் கார்பெட் இருக்கும். அதில் ஃபுல்லாக அவ்வளோ தூசியாக இருக்கும், திக்காக டஸ்ட்டாக இருக்கும். அங்கே இருக்கிற வேட்ரோப்பில் துணிகளை காணோம். அந்த வேட்ரோபோட டோர்ஸ் இருக்கும்ல, அது ஓப்பன் ஆகியிருக்கும். அந்த ரூமில் இருக்கிற பெட்டை பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி கோல்டாக அன்ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். லைக் பல வாரமாக யாருமே அதில் படுத்து தூங்கலை அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே இருக்கிற அங்கே பக்கத்தில் இருக்கிற விண்டோவில் ஒரு பெரிய காப் வெப் இருக்கும். ஐ மீன் ஸ்பைடர் வெப் இருக்கும்ல, அது நல்லா ஸ்ட்ரெச் ஆகி இருக்குமா. வெளியில் வானத்தை பார்ப்பானா நல்லா ரத்த கலரில் இருக்கும், பிளட் ரெட் கலரில் இருக்கும் இப்போ வானம். ஹாரி இப்போது அந்த ரூமில் இருந்து அந்த ஸ்பைரல் ஸ்டேர் கேஸ் வழியாக கீழே இறங்கி வந்துடுவானா. ஐயோ இவன் ஏன்டா கீழே இறங்கி வந்தான்ருக்கு. ஏன்னா நானாக இருந்தேன்னா அந்த ரூம்லேருந்து கீழே இறங்கி வந்திருக்கவே மாட்டேன். எனக்கு டேங்கிள்டு மூவியில் வர ரப்பன்சலோட ரூம் தான், அந்த டவர் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது இந்த ரூமை பார்க்கும்போது. ஏன்னா நம்ம ரூம்ஸ்லாம் ஸ்டாண்டர்டாக நீட்டாக பெயிண்ட் பண்ணி எந்த பொருட்களுமே வெளியில் இல்லாமல் வேட்ரோப்ஸ்குள்ளே வச்சுட்டு ட்ராயர்ஸ்குள்ளே வச்சுட்டு அந்த மாதிரி இருக்கும், கொச கொசன்னு இல்லாமல். ஸோ இந்த மாதிரி ரூம்ஸை பற்றி ரீட் பண்ணும்போது, இந்த மாதிரி பிக்சர்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்குள்ளே இருக்கிற இன்னர் சைல்டு ரொம்ப ஹாப்பியாகும். ஏன்னா நம்ம ரூம்ஸ்லாம் ஒரு மாதிரி போர்டாக இருக்கிற மாதிரி இருக்குமா, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மேஜிக்கல் ஃபீல், எப்படி சொல்கிறது, எக்ஸ்ட்ராடினரியாக அழகாக இருக்கும். ஸோ ஹாரி கீழே இறங்கி வருவானா, அந்த படிக்கட்டில் கீழே இறங்கி வந்துட்டுருப்பானா. என்னாச்சு அப்படின்னு ஹெர்மானி கேட்குமா. பட் அவன் அதுக்கு பதில் சொல்கிறதுக்குள்ள செனோஃபிலியஸ் லவ்குட் கிச்சனில் கீழே கிச்சன்லேருந்து அந்த ஸ்பைரல் ஸ்டேர் கேஸ் வழியாக மேலே ஏறி வந்துட்டுருப்பாரா. அவரோட கையில் ஒரு ட்ரே எடுத்துகிட்டு வருவார். அதில் பவுல்ஸ்லாம் இருக்கும். மிஸ்டர் லவ்குட், லூனா எங்கே அப்படின்னு ஹாரி கேட்பானா. எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு அவர் சொல்லுவாரா. லூனா எங்கன்னு கேட்டேன் அப்படின்னு ஹாரி திரும்பவும் கேட்பானா. செனோஃபிலியஸ் லவ்குட் அந்த டாப் ஸ்டெப் இருக்கும்ல படிக்கட்டு, அதில் அப்படியே நின்றுவார். நான் நான் தான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னேன்ல, அவள் கீழே பாட்டம் பிரிட்ஜில் பிளிம்பைஸை தண்ணியில் பிடிச்சிட்ருக்கா அப்படின்னு அவர் சொல்லுவாரா.
அப்புறம் எதுக்காக நீங்கள் இங்கே நாலு பவுல் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க இந்த ட்ரேயில் வச்சு அப்படின்னு ஹாரி கேட்பான். ஜெனோஃபிலியஸ் லவ்குட் பேச ட்ரை பண்ணுவார். ஆனால் அவரோட வாயிலிருந்து எந்த ஒரு சவுண்டும் வராது. அந்த ரூமில் இப்போ வந்துட்டுருக்கிற ரெண்டே சத்தம் அந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ல இருந்தும் ஜெனோஃபிலியஸ் லவ்குட் அவரோட கையில் அந்த ட்ரேவை வச்சுருப்பார்ல, அவரோட கை இப்போ நடுங்க ஆரம்பிச்சிருமா. ஸோ அந்த பவுல்ஸ்லாம் ஷேக் ஆகிட்டு இருக்கும், அதுலேருந்து வர சத்தம். லூனா பல வாரமாக இங்கே இல்லாத மாதிரி எனக்கு தோணுது. அவளோட துணிகளை காணோம், அவளோட பெட்டில் யாருமே படுக்காத மாதிரி இருக்குது. அவள் எங்கே அண்ட் எதுக்காக நீங்கள் ஜன்னல் வழியாக வெளியில் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னு ஹாரி கேட்பான். ஜெனோஃபிலியஸ் அந்த ட்ரேயை டொம்முன்னு கீழே போட்டுருவாரா, அந்த பவுல்ஸ்லாம் அப்படியே உடஞ்சிரும். ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் வேகமாக அவங்களோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்துருவாங்க. ஜெனோஃபிலியஸ் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்பாரா. ஆனால் அவரோட கைகளும் அவரோட பாக்கெட்குள்ளே என்டர் ஆயிருக்கும் மந்திரக்கோலை எடுக்கிறதுக்கு. கரெக்டாக அப்போது அந்த பிரிண்டிங் ப்ரெஸ்லேருந்து டமால் டுமில்னு பயங்கரமாக சத்தம் வந்து எக்கச்சக்க கியூப்லர்ஸாக அதுக்குள்ளேருந்து வெளியில் பறந்து வந்துட்டுருக்குமா. அங்கே இருக்கிற ஃப்ளோரு, அது கீழே இருக்கிற டேபிள் கிளாத்து எல்லா இடத்துலையும் அது வந்து விழுந்துட்டுருக்கும். ஒரு வழியாக அந்த பிரிண்டிங் ப்ரெஸ் இப்போ அமைதி ஆயிரும். ஹெர்மாயினி கீழே குனிஞ்சு அதில் வந்திருக்க அந்த ஒரு மேகசினை கையில் எடுக்குமா. ஆனால் அதோட மந்திரக்கோள் ஸ்டில் மிஸ்டர் லவ்குடை பார்த்து தான் பாயிண்ட் பண்ணியிருக்கும். ஹாரி இங்கே பாரு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. அவன் வேகமாக ஹெர்மாயினி பக்கத்தில் வந்து அந்த கியூப்லர் மேகசினை பார்ப்பானா. கியூப்லரோட ஃப்ரண்ட் பேஜில் அவனோட பிக்சர் தான் இருக்கும். அதில் அன்டிசைரபிள் நம்பர் ஒன்னுன்னு போட்டு ரிவார்டு மணி இருக்கும்ல, அதையும் கேப்ஷனில் போட்டிருப்பாங்க. கியூப்லர் இப்போ புது ஆங்கிளில் போது போல் அப்படின்னு ஹாரி கோல்டாக கேட்டுட்ருப்பானா. அவனோட மைண்ட் இப்போ ரொம்ப வேகமாக ஒர்க் ஆகிட்டுருக்கும். இதுக்காக தான் வெளியில் கார்டனுக்கு நீங்கள் போனீங்களா மிஸ்டர் லவ்குட், அமைச்சரவைக்கு ஆந்தை அனுப்புறதுக்கு அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஜெனோஃபிலியஸ் லவ்குட் ரொம்ப நர்வஸாக அவரோட லிப்ஸை லிக் பண்ணிகிட்ருப்பாரு. அவங்க அவங்க என்னோட லூனாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவர் அமைதியாக சொல்வார். ஏன்னா நான் உன்னை பற்றி எழுதுனதுக்காக அவங்க என்னோட லூனாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவள் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியல, அவங்க அவளை என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. பட் பட் அவங்க என்கிட்ட அவளை கொடுப்பாங்க, நான் மட்டும் அவங்கக்கிட்ட உன்னை அப்படின்னு அவங்க அவர் சொல்லிகிட்ருப்பாரா. என்ன ஹாரியை ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறீங்களா அப்படின்னு ஹெர்மாயினி ஃபினிஷ் பண்ணும். நோ டீல் அப்படின்னு ரான் ஃப்ளாட்டாக சொல்லிடுவான். ஒழுங்கு மரியாதையாக வழியை விடுங்க, நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு ரான் சொல்லுவானா. ஜெனோஃபிலியஸ் இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருப்பார். ஏதோ சடனாக அவருக்கு நூறு வயசு ஆன மாதிரி அவரோட உதடெல்லாம் பயத்தில் நல்லா சுருங்கிரும். அவங்க எப்போ வேணாலும் இங்கே வந்துடுவாங்க, நான் லூனாவை காப்பாற்றணும், என்னால் லூனாவை இழக்க முடியாது, நீங்கள் இங்கேருந்து போகக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு அந்த படிக்கட்டு கிட்டக்க போய் நின்று அவரோட ரெண்டு கையும் விரிச்சிட்டு நல்லா நின்றுட்டுருப்பாரா. ஹாரிக்கு அப்போ சடனாக அவரை பார்க்கும்போது அவனோட காட்டுக்கு முன்னாடி அவங்க அம்மா இப்படி தானே கையை விரிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்க, அந்த விஷயந்தான் அவன் கண்ணுக்கு இப்போ வந்துட்டு போகும்.
தேவையில்லாமல் எங்களை உங்களை ஹர்ட் பண்ண வைக்காதீங்க, வழியை விடுங்க மிஸ்டர் லவ்குட் அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஹாரி இதை சொல்லிட்டு இருக்கும் போதே ஹாரி அப்படின்னு ஹெர்மோயினி பயங்கரமாக கத்திடும். என்னன்னு பார்த்தா ஜன்னலுக்கு வெளியில் ப்ரூம் ஸ்டிக்ஸில் நிறைய பேர் பறந்துட்டு இருப்பாங்களா. இவங்க மூணு பேரும் அதை வெளியில் பார்ப்பாங்களா. செனோஃபிலியஸ் கரெக்டாக அதை யூஸ் பண்ணி அவரோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்துருவாரு. ஹாரி இதை கரெக்டாக ரியலைஸ் பண்ணி ரான் அண்ட் ஹெர்மோயினி மேலே போய் விழுந்து அவங்கள கீழே படுக்க வைப்பான். ஏன்னா கரெக்டாக செனோஃபிலியஸ் லவ்குட் இவங்களை பார்த்து ஸ்டன்னிங் ஸ்பெல் போட்டிருப்பாரா. அவன் கரெக்டாக அவங்க ரெண்டு பேரையும் கீழே படுக்க வச்சிருவானா. அவர் போட்ட ஸ்டன்னிங் ஸ்பெல்லு நேராக அங்கே இருக்கிற அந்த எரம்பண்ட்டு கொம்பு இருக்குல்ல, அதில் போய் அடித்து அடுத்த செகண்டு பயங்கரமாக அங்கே எக்ஸ்ப்ளோட் ஆயிரும். அங்கே கேட்ட சத்தத்தை பார்த்தா அந்த ரூமே சுக்கு நூறாக ஆன மாதிரி இருக்கும். எக்கச்சக்கமாக உட்டு இருக்கும்ல, அதெல்லாம் அந்த பக்கமும் இந்த பக்கமும் பறந்துட்டுருக்கும். பேப்பர்லாம் எல்லா பக்கமும் பறந்துட்டுருக்கும். ஹாரி நல்லா மேலே பறந்து டொம்முன்னு கீழே வந்து அந்த ஃப்ளோரில் விழுவானா. அங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாமே உடஞ்சி அவன் மேலே கொட்டிகிட்ருக்கும். அவனோட கையை வச்சு அவனோட மண்டையை மறைச்சிட்ருப்பான். ஹெர்மோயினி பயங்கரமாக கத்துற சத்தம் கேட்கும், ராணும் கத்துற சத்தம் கேட்கும், நல்லா மெட்டல்ஸாக உடஞ்சி விழுகிற சத்தம் கேட்குமா. அப்போவே ஹாரிக்கு தெரிஞ்சிடும் ஜெனோஃபிலியஸ் அவரோட நிற்கிற இடத்தையும் சேர்த்து பிளாஸ்ட் பண்ணிட்டாரு போல அப்படின்னு. அந்த ஸ்பைரல் படிக்கட்டு இருக்கும்ல, அதெல்லாம் உடஞ்சி டொம்முன்னு கீழே விழுந்துருமா. ஸோ ஜெனோஃபிலியஸ் லவ்க்கு டொம்முன்னு கீழே இருக்கிற ஃப்ளோரில் போய் விழுந்துருவாரு. ஹாரி பாதி இடிபாடுல புதஞ்சு போய் கிடப்பானா. அவன் எந்திரிக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பான். அவனால் அங்கே மூச்சே விட முடியாது. அங்கே ஃபுல்லாக சுற்றி டஸ்ட்டாக தான் இருக்குமா. ஸோ சரியாக பார்க்கவும் முடியாது. என்னன்னு பார்த்தா மேலே இருக்கிற சீலிங் இருக்கும்ல, அது பாதி உடஞ்சிருக்கும். லூனாவோட பெட் இருக்கும்ல, அது அந்த ஓட்டை வழியாக கீழே தொங்கிட்டு இருக்கும் இவங்களுக்கு மேலே. ரொவனா ராவன்கிளாவோட அந்த ஸ்டோன் பஸ்ட் இருக்கும்ல, அதெல்லாம் கீழே விழுந்து ரொவனா ராவன்கிளாவோட பாதி முகத்தையே காணோம். கிழிஞ்சு போன பார்ச்மெண்ட்டாக அங்கே மேலே அந்த காற்றுல ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும். அங்கே இருந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு அப்படியே கீழே விழுந்து கீழே கிச்சனுக்கு போகிற படிக்கட்டு இப்போ உடஞ்சி கீழே விழுந்து அங்கே ஒரு ஹோல் இருக்குல்ல, அதை அப்படியே பிளாக் பண்ணிட்டு இருக்கும். அடுத்து ஹாரி முன்னாடி இப்போது இன்னொன்று ஒன்று வெள்ளையாக இருக்கிற உருவம் க்ளோஸாக வருமா. என்னன்னு பார்த்தா ஹெர்மாயினி. மேலே ஃபுல்லாக ஒரே தூசியாக இருக்கும். அதுக்கு மேலே ஃபுல்லாக வெள்ளை கலரில் ஏதோ இரண்டாவதாக இருக்கிற சிலை மாதிரி அது வந்து நின்றுட்டு ஹாரியை பார்த்து அமைதியாக இருன்ற மாதிரி செய்கை காமிச்சிட்ருக்கோம். அதோட உதடுல அதோட விரல் இருக்கும்ல, அதை வச்சு ப்ரெஸ் பண்ணி அமைதியாக இரு அப்படின்ற மாதிரி செய்கை காமிச்சிட்ருக்குமா. கீழே டவுன் ஸ்டேர்ஸில் இருந்த அந்த ஃப்ரெண்டும் இருக்கும்ல, அது இப்போ டொம்முன்னு வெ வெடிச்சு ஓப்பன் ஆகுமா. இங்கே இவ்வளோ சீக்கிரமாக வேக வேகமாக வரணுன்ற அவசியம் இல்லைன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல டிராவர்ஸ் அப்படின்னு கீழே இருந்து ஒரு ரஃப்பான வாய்ஸ் வந்துட்டுருக்கும். இந்த கிறுக்கன் யூஸ்வலாக எப்பவும் போல் பைத்தியம் மாதிரி ஏதாவது பண்ணிகிட்ருப்பான்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல அப்படின்னு அந்த வாய்ஸ் வந்துட்டுருக்குமா. அப்போது டொம்முன்னு ஒரு பயங்கரமாக ஒரு சத்தம் கேட்கும். ஜெனோஃபிலியஸ் வழியில் பயங்கரமாக கத்துவார்.
இல்லை இல்லை மேலே தான் பாட்டர் மேலே தான் இருக்கான் அப்படின்னு அவர் பயங்கரமாக கத்துவாரா. நான் உன்கிட்ட போன வாரமே சொன்னேன் லவ் குட், சாலிடாக இருக்கிற இன்ஃபர்மேஷனுக்கு கம்மியாக ஏதாவது இருந்துச்சுன்னா நாங்கள் திரும்ப இங்கே வரமாட்டோம்னு. போன வாரம் நடந்தது ஞாபகம் இருக்கா? அந்த கேவலமான ஸ்டூப்பிடான ஹெட்ரஸை உங்ககிட்ட கொடுக்குறேன், என் பொண்ணை அதுக்கு திரும்ப கொடுங்க அப்படின்னு கேட்டியே, அதுக்கு முந்தின வாரம் நடந்தது ஞாபகம் இருக்கா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. திரும்பவும் பயங்கரமாக ஒரு டொம்முன்னு சத்தம் கேட்கும். ஜெனோஃபிலியஸ் லவ்குட் வலியில் பயங்கரமாக துடிச்சு கத்திட்டு இருப்பாரு. ஏதோ கிறுக்குத்தனமாக இருக்கிற கிரம்பிள் ஹெடர் ஸ்னார்கேக்கா, அது எங்கே இருக்குன்ற ப்ரூஃபை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், என்னோட பொண்ணை திரும்ப கொடுங்கன்னு கேட்டியே அப்படின்னு அவன் கத்துவானா. திரும்பவும் அங்கே பயங்கரமாக சத்தம் கேட்டுட்ருக்கும். ஜெனோஃபிலியஸ் லவ்குட் வலியில் துடிச்சு அழுதுட்டுருப்பாரு. இல்லை இல்லை நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன், அது உண்மையாகவே பாட்டர் தான், உண்மையாகவே அப்படின்னு ஜெனோஃபிலியஸ் லவ்குட் பயங்கரமாக அழுவாரா. இதெல்லாம் நம்ம மூவியில் காமிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும் அந்த வீட்டில். இவங்க ரெண்டு பேர் இங்கே வந்திருக்காங்களே, ஒன்று இப்போ ட்ரெவருன்னு கூட அந்த நேமை மென்ஷன் பண்ணேன்ல, அவன் வந்து ஒரு டெத் ஈட்டரு, இன்னொன்று ஒருத்தவனும் வந்திருப்பான் செல்வின் அப்படின்னு, ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. இவனுங்க ரெண்டு பேருமே டெத் ஈட்டர்ஸு. அது உண்மையாகவே பாட்டர் தான் அப்படின்னு ஜெனோஃபிலியஸ் பயங்கரமாக அழுவாரா. அண்டு திரும்ப எங்களை நீ இன்னைக்கு இங்கே கூப்பிட்டு எங்களை வெடிக்க வச்சு செதற விடலான்னு பார்க்குறியா அப்படின்னு அந்த டெத் ஈட்டர் பயங்கரமாக கத்துவானா. அங்கே எக்கச்சக்கமாக டமால் டுமில்னு சத்தம் கேட்டுட்ருக்கும். ஜெனோஃபிலியஸ் லவ்குட் வலியில் அப்படி துடிச்சு அழுதுட்ருப்பாரு. இந்த இடத்த பார்த்தா மொத்தமாக இடிஞ்சு விழுக போகிற மாதிரி இருக்குது செல்வின் அப்படின்னு கூலாக இருக்கிற ரெண்டாவதாக இருக்கிற ஒரு வாய்ஸ் கேட்குமா. இந்த படிக்கட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிருக்கு, இதை கிளியர் பண்ணால் மொத்தமாக இந்த இடமே இடிஞ்சு விழுந்துரும் போலே அப்படின்னு அந்த அந்த டெத் ஈட்டர் இப்போ பேசிகிட்டு இருப்பானா. பொய் சொல்லி நாயே அப்படின்னு செல்வின்ற விசாடு பயங்கரமாக கத்துவான். நீ இதுக்கு முன்னாடி பாட்டரை உன்னோட வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை தானே, எங்களை இங்கே எப்படியாவது வர வச்சு எங்களை கொல்லணும்னு தானே நீ ட்ரை பண்ணிகிட்ருக்க, இப்படிலாம் பண்ணால் உன்னோட பொண்ணு உனக்கு திரும்ப கிடச்சிருவான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அந்த ஆள் பயங்கரமாக கத்துவானா. நான் சத்தியமாக சொல்கிறேன் சத்தியமாக சொல்கிறேன் பாட்டர் மேலே தான் இருக்கான் அப்படின்னு ஜெனோஃபிலியஸ் லவ்குட் பயங்கரமாக அழுவாரா. ஹொமீனம் ரெவெலியோ அப்படின்னு அந்த படிக்கட்டுக்கு கீழே இருந்து இப்போ வாய்ஸ் வந்துட்டு இருக்குமா. அப்போது ஹெர்மோயினி அப்படின்னு சவுண்ட் விடுற சத்தம் கேட்குமா. ஹாரிக்கு அப்போது ஒரு ஆடான சென்சேஷன் மாதிரி ஃபீல் ஆகிட்டு இருக்கும். லைக் அவனை ஏதோ போட்டு அமுக்குற மாதிரி, அந்த அமுக்குதுல அதோட ஷேடோவில் இவன் பதுங்கி இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சென்சேஷன் அவனுக்கு வந்துட்டு இருக்கும். யாரோ மேலே இருக்காங்க செல்வின் அப்படின்னு இன்னொன்று ஒரு டெத் ஈட்டர் ஷார்ப்பாக சொல்லிட்டு இருப்பானா. அது பாட்டர் தான், நான் உண்மையை தான் சொல்கிறேன், அது பாட்டர் தான், ப்ளீஸ் ப்ளீஸ் என் லூனாவை என்கிட்ட கொடுத்துருங்க, லூனாவை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு செனோஃபிலியஸ் பயங்கரமாக அழுவார். நீயே இப்போ அந்த படிக்கட்டு மேலே ஏறி அங்கே இருக்கிற ஹாரி பாட்டரை கீழே கூட்டிகிட்டு வந்தேன்னா உன்னோட குட்டி பொண்ணு உன்கிட்ட வந்துருவா லவ் குட் அப்படின்னு செல்வின் சொல்வானா. ஆனால் இது மட்டும் ஏதாச்சும் பிளாட்டாவோ ட்ரிக்காவோ இருந்தது, மேலே எங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு யாராவது அங்கே இருந்தாங்க, உன் பொண்ணை அடக்கம் பண்ணுறது கூட உன் பொண்ணோட உடம்புல ஒரு பார்ட்டு கூட மிஞ்சாது அப்படின்னு அவன் சொல்லுவானா. ஜெனோஃபிலியஸ் ரொம்ப பயத்தில் அழுதுகிட்டே அங்கே அந்த படிக்கட்டை மறைச்சிருக்கும்ல ஒரே அந்த இடிஞ்சு போன இதா, அதை வந்து கிளியர் பண்ணிட்டு இருப்பாரு மேலே வரதுக்கு. கமான், நம்ம இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு ஹாரி அமைதியாக சொல்லிட்டு அவன் மேலே இடிஞ்சு கிடக்குதுல எல்லாமே அதுலேருந்து எந்திரிக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஜெனோஃபிலியஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படிக்கட்டில் அந்த இடிஞ்சு விழுந்திருக்கிறதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு மேலே வந்துட்டுருப்பாரு. அங்கே ரான் தான் ரொம்ப டீப்பாக புதஞ்சு போய் கிடப்பானா. ஹாரியும் ஹெர்மாயினியும் அமைதியாக இப்போ அவன் பக்கத்தில் போய் அவனை வெளியில் எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்களா. அவனோட காலில் அங்கே இருக்கிற பெரிய ட்ராயர் விழுந்து கிடக்கும். ஜெனோஃபிலியஸ் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு இப்போ மேலே வந்துட்டு இருக்கிற சத்தம் நல்லா பக்கத்தில் கேட்க ஆரம்பிச்சிருமா. ரானை பார்த்து ஹெர்மாயினி டக்குன்னு ஓவர் சாமை போட்டு ரானை அதுலேருந்து ஃப்ரீ பண்ணிருமா. ஆல்ரைட் அப்படின்னு ஹெர்மாயினி பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டு இருக்குமா. இவங்க ஃப்ளோரை பிளாக் பண்ணியிருக்க அந்த பிரிண்டிங் ப்ரெஸ் இப்போ ட்ரெம்பிள் ஆக ஆரம்பிக்கும். ஜெனோஃபிலியஸ் லவ்குட் இவங்க கிட்ட இருந்து ஒரு ஒரு அடி தூரத்தில் தான் இருப்பார். என்னை நம்புறியா ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி அமைதியாக கேட்குமா. ஹாரி ஆமான்ற மாதிரி தலையாட்டுவானா. ஓகே then, அந்த இன்விசிபிலிட்டி க்ளோக்கை என்கிட்ட கொடு ரான், நீ தான் அதை போட்டுக்க போற அப்படின்னு ஹெர்மாயினி அமைதியாக சொல்லுமா. நானா, பட் ஹாரி அப்படின்னு ரான் பேசிகிட்டு இருப்பானா. ப்ளீஸ் ரான், ஹாரி என்னோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோ, ரான் க்ளோக்கை மேலே போட்டுட்டு என்னோட ஷோல்டரை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோ அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். ஹாரி அவனோட லெஃப்ட் ஹேண்டை வச்சு ஹெர்மாயினியோட கையை பிடிச்சிப்பானா. ரான் அந்த க்ளோக்கை போட்டு அப்படியே வேனிஷ் ஆயிடுவான். படிக்கட்டை பிளாக் பண்ணியிருக்கிற அந்த பிரிண்டிங் ப்ரெஸ் இப்போ நல்லா வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஜெனோஃபிலியஸ் ஹோவர் சாமை போட்டு அதை ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்காரு, மூவ் பண்ணிட்டு இருக்காரு நல்லாவே தெரிஞ்சுது. எதுக்காக ஹெர்மாயினி இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு ஹாரிக்கு சுத்தமாக தெரியல. நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க, எந்த செகண்ட் வேணாலும் அப்படின்னு அதை சொல்லிட்டு இருக்குமா. ஜெனோஃபிலியஸோட நல்லா வெளுத்து போன அப்படியே பேப்பர் இருக்கும்ல, ஒயிட் பேப்பரு, அது எந்த கலரில் இருக்கும் அந்த மாதிரி வெளுத்து போன ஃபேஸு இப்போ அங்கே அப்பியர் ஆகுமா. ஹெர்மாயினி ஜெனோஃபிலியஸை பார்த்து அதோட மந்திரக்கோலை வச்சு ஒப்ளிவியேட் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்த்து இவங்க நிற்கிற ஃப்ளோருக்கு கீழ் ஃப்ளோர் இருக்கும்ல அங்கே பார்த்து டெப்ரிமோ அப்படின்னு கத்துமா. இவங்க நிற்கிற ரூமோட ஃப்ளோரில் மிகப்பெரிய ஓட்டை விழுந்து அது எல்லாமே கீழ் ஃப்ளோரில் போய் அந்த டெத் ஈட்டர்ஸ் இருக்காங்களா அவங்க மேலேயே பயங்கரமாக விழுக ஆரம்பிச்சிருமா. அவங்க வேக வேகமாக அந்த இதுலேருந்து எந்திரிக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லா பக்கமும் அங்கே இருக்கிற ஃபர்னிச்சர்ஸு, சீலிங்கு, கல்லுன்னு உடஞ்சி செதறிட்டு இருக்கும். ஹெர்மாயினி அப்படியே மிட்யாரில் இப்போ ட்விஸ்ட் ஆயிரும். ஹாரியும் ரானையும் அது கூட அப்படியே இழுத்துட்டு போயிடும். இதோட chapter twenty one the tale of the three brothers கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் chapter twenty two the deathly ஹாலோஸில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.